ബിസ്മിൽ അളവട്ട അരുളനും നികുടയോളുമാകിയ അല്ലാഹുവൻ പേരാൽ وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான் பின்னர் அவற்றை வானவர்களுக்கு எடுத்து காட்டி நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான் இன்னக நீ தூயவன் நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததைத் தவிர எங்களுக்கு வேறு அறிவு இல்லை நீயே அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர்கள் கூறினர் قَالَ يَا آدَمُ أَنبِئْهُم بِأَسْمَائِهِمْ فَلَمَّا أَنبَأَهُم بِأَسْمَائِهِمْ قَالَ أَلَمْ أَقُلْ لَكُمْ إِنِّي أَعْلَمُ غَيْبَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَأَعْلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنتُمْ تَكْتُمُونَ آدمي. இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான் அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அவர் கூறியபோது வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைத்துக் கொண்டிருந்ததையும் அறிவேன் என்றும் உங்களிடம் கூறவில்லையா என இறைவன் கேட்டான் ஆதமுக்கு பணியுங்கள் என்று நாம் மாணவர்களுக்கு கூறிய போது இபிலிசை தவிர அனைவரும் பணிந்தனர் அவனோ மறுத்து பெருமையடித்தான் நம்மை மறுப்பவனாக ஆகிவிட்டான் وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين آدمي نيم منيبيم إن ذا سرقة الكوديرنجل يروى رمبيرمبيا وارد دار على ما هي ذي المنجل إن ذا مرتي مرتم نرنجنال أنيض إليتورا ورهل يندنا مكورنون فأزل لهم الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين أبيروريوم أنجرند الشيطان أبورا بدتنان அவர்கள் இருந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை வெளியேற்றினார் இறங்குங்கள் உங்களில் சிலர் மற்றும் சிலருக்கு எதிரிகள் உங்களுக்கு பூமியில் குறிப்பிட்ட காலம் வரை வாழ்விடமும் வசதியும் உள்ளன என்றும் நாம் கூறினோம்

இங்கிருந்து அனைவரும் இறங்கிவிடுங்கள் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி வரும்போது எனது நேர் வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று கூறினோம் நம்மை நமது வசனங்களை அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் கூறினோம் يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون இஸ்ராயலின் மக்களே உங்களுக்கு நான் வழங்கிய அருட்கொடையை எண்ணி பாருங்கள் என் உடன்படிக்கையை நிறைவேற்றுங்கள் உங்கள் உடன்படிக்கையை நான் நிறைவேற்றுவேன் என்னையே அஞ்சுங்கள்